கோவையில் நடைபெற்ற இருபத்தி ஓராவது வெங்கடேசலு நினைவு கோப்பை மாவட்ட அளவிலான வாலிபால் போட்டியில் மாணவ, மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு விளையாடினர். கோவையில் இருபத்தி ஓராவது வெங்கடேசலு நினைவு கோப்பைக்கான மாவட்ட அளவிலான வாலிபால் போட்டி சுகுணா ரிப் வி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. மாணவர் மற்றும் மாணவியருக்கான இப்போட்டி பதினான்கு வயதுக்கு கீழ் மற்றும் பத்தொன்பது வயதுக்கு கீழ் என இரு பிரிவுகளாக நடைபெற்றது. கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்ற இதில் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதியில் உள்ள பள்ளிகளைச் சேர்ந்த நூற்றி நாற்பது அணிகள் கலந்து கொண்டன. நாக் அவுட் மற்றும் லீக் முறைப்படி நடைபெற்றன. தொடர்ந்து நடைபெற்ற இறுதிப் போட்டிகளில் பதினான்கு வயதுக்கு உட்பட்ட மாணவியர் பிரிவில் அகர்வால் பள்ளியும், மாணவர் பிரிவில் ஏ பி சி பள்ளியும் முதலிடம் பிடித்து கோப்பையை கைப்பற்றினர். இதேபோல் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட மாணவியர் பிரிவில் ஏ பி சி அணியும், மாணவர் பிரிவில் அகர்வால் அணியும் வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றினர். தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் சுகுணா மோட்டார்ஸ் மற்றும் கல்வி நிறுவனங்களின் தலைவர் லட்சுமி நாராயணசாமி கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ, மாணவி அணிகளுக்கு பரிசு மற்றும் கோப்பைகளை வழங்கி கௌரவித்தனர். இதேபோல சிறந்த வீர வீராங்கனைகள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் சுகுணா லட்சுமி நாராயணசாமி, பள்ளி இயக்குநரும் முதல்வருமான ஆண்டனி ராஜ், முன்னாள் மாணவர் கமாண்டர் அரவிந்தன், தலைமை ஆசிரியர் லீனா, நிர்வாக அலுவலர் உமாராணி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நல்லா பிளாக் லேடி. அர்ராடே.